இந்த வீடியோவில் SSC GD, SSC CHL, TNPSC, TNUSRB, TNFSB, MRB, RRB போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் முக்கியமான கேள்விகள் மற்றும் விடைகள் கேட்கப்படும்.
குவி ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் தன்மை எது? குவி ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் தன்மை நேரான மாயபின்மம். மனித காதில் கேட்கக்கூடிய அதிர்வெண்களுக்கான ஒலிவரம்பு எவ்வளவு? அதிர்வெண்களுக்கான ஒலிவரம்பு 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை. சந்திராயன் 1 செயற்கைக்கோளை ஏவிய நாடு எது? சந்திராயன் 1 செயற்கைக்கோளை ஏவிய நாடு இந்தியா. ரொட்டி சோடாவின் வேதியியல் பெயர் என்ன? ரொட்டி சோடாவின் வேதியியல் பெயர் சோடியம் பைகார்பனேட். இறந்த விலங்குகள் மற்றும் புதைப்படிவ மரங்கள் வயதை கணக்கிட பயன்படும் ஐசோடோப்பு எது? இறந்த விலங்குகளின் வயதை கணக்கிட பயன்படும் ஐசோடோப்பு கார்பன் 14. வாகன மின்கலன்களில் பயன்படும் அமிலம் எது? வாகன மின்கலன்களில் பயன்படும் அமிலம் கந்தக அமிலம். புற்றுநோயை குணப்படுத்த பயன்படும் ஐசோடோப்பு எது? புற்றுநோயை குணப்படுத்த பயன்படும் ஐசோடோப்பு கோபல்ட் 60. மனிதனின் தலைப்பகுதியில் காணப்படும் நாளமில்லா சுரப்பி எது? மனிதனின் தலைப்பகுதியில் காணப்படும் நாளமில்லா சுரப்பி பிட்யூட்டரி சுரப்பி. ஒரு செல்லில் பவர் ஹவுஸ் என அழைக்கப்படும் பகுதி எது? செல்லில் பவர் ஹவுஸ் என அழைக்கப்படும் பகுதி மைட்டோகாண்ட்ரியா. பிசிஜி தடுப்பூசி எந்த நோய் வராமல் தடுக்கிறது? பிசிஜி தடுப்பூசி காசநோய் வராமல் தடுக்கிறது. வைட்டமின் ஏ குறைபாட்டால் வரும் நோய் எது? வைட்டமின் ஏ குறைபாட்டால் வரும் நோய் மாலைக்கண். வைட்டமின் பி குறைபாட்டால் வரும் நோய் எது?
வைட்டமின் பி குறைபாட்டால் வரும் நோய் பெரிபெரி. கங்கை கொண்டான் என அழைக்கப்படுபவர் யார்? கங்கை கொண்டான் என அழைக்கப்படுபவர் முதலாம் ராஜேந்திர சோழன். சார்மினார் அமைந்துள்ள இடம் எது? சார்மினார் ஹைதராபாத்தில் அமைந்துள்ளது. பெண் ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? பெண் ஆழ்வார்கள் மொத்தம் எண்ணிக்கை 1. உப்பு சத்தியாகிரகம் ராசகோபாலாசாரியாரால் எங்கு தொடங்கப்பட்டது? உப்பு சத்தியாகிரகம் திருச்சியில் ராசகோபாலாசாரியாரால் தொடங்கப்பட்டது. அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் யார்? அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் சாணக்கியர். முதலாம் பானிட் போரில் வெற்றி பெற்ற மன்னர் யார்? முதலாம் பானிட் போரில் வெற்றி பெற்ற மன்னர் பாபர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.